திருமண மையங்களிலும் சொல்லி வைக்கலாம். நிறைய பேர் இப்போது இதைத் தொழிலாகவே செய்கிறார்கள். அந்த வகையில் அவர்களுக்கு நிறைய பேரைத் தெரிந்தும் இருக்கலாம். அவர்களில் நம் தேவைக்கு ஒத்து வருகிறவளைத் தெரிவு செய்யலாம் என்று சந்தானம் சொன்ன யோசனை விபாகரனுக்குப் பிடிக்கவில்லை. இல்லை அங்கிள். இந்த இரண்டு வகையிலுமே நாம் கொஞ்சம் அறியாத யாரோ ஒருத்தியை நம்பி பிள்ளைகளை ஒப்படைக்க நேரும். அவள் ஏறுமாறாக இருந்தால் நம் நோக்கமே அடியோடு பயனற்றுப் போய் விடும். அது மட்டுமல்ல, உள்ளதும் கெட்டுப் பெரும் துன்பமாகவும் ஆகிவிடக்கூடும். எனவே இதை வேறு மாதிரிதான் செய்ய வேண்டும் அங்கிள் என்றான் அவன். எப்படி? அங்கிள், உங்களுக்குத் தெரிந்தவர்கள், உறவுக்காரர்கள் என்று நிறைய பேர் இருப்பார்கள். அவர்களில் யாராவது நல்லவர்களிடம் இது போல என்று விவரம் சொல்லியே பெண் தேடுங்கள். சாரி அங்கிள், இது உங்களுக்கு கொஞ்சம் தொல்லை பிடித்த விவகாரம்தான் நாள் கூட இருக்கக்கூடும். தயவு பண்ணி என்னை தப்பாக நினைக்காதீர்கள் அங்கிள். ஆனால் நமக்கு முழுக்க திருப்தி ஏற்படாத காரியமும் பிள்ளைகளின் பொறுப்பை கொடுக்க முடியாது அங்கிள் என்றான் விபாகரன் தெளிவாக, ஆனால் தயக்கமாக. பெரிய உதவி செய்ய வந்த பெரிய மனிதர் மனிதரை பெரிய நிபந்தனை எல்லாம் போட்டு வேலை வாங்குவது போல அவனுக்கு கஷ்டமாகத்தான் இருந்தது. ஆனால் இந்த விஷயத்தில் நீக்கு போக்கு இருக்கக்கூடாதே. அவனை உணர்ந்தவர் போல அவனது தோளில் தட்டிக் கொடுத்தார் சந்தானம். தப்பாக என்னப்பா? தேசிகனுடைய பிள்ளைகள் விஷயத்தில் உன்னை நினைத்தால் எனக்கு பெருமையாகத்தான் இருக்கிறது. உனக்கே எவ்வளவு கஷ்டம் நஷ்டம் என்றாலும் அவர்களை முன்னிறுத்தியே யோசிக்கிறாய் பார். அந்த வகையில் தேசிகனும் சாருமதியுமே கொடுத்து வைத்தவர்கள்தான் என்றார் புன்னகையோடு. அக்காவோடு அத்தானுமே என்னை ஒரு பிள்ளை போலத்தான் நடத்தினார் அங்கிள். அதற்கு நான் செய்யும் எதுவும் ஈடு ஆகாது. ஆனால் எனக்காவது இரத்த பந்தம் அது இல்லாமலே நீங்க எவ்வளவு செய்கிறீர்கள். அதற்கு முன்னால் வேறு எதுவும் கிட்டே கூட வராது அங்கிள் என்று உணர்ந்து கூறினான் சின்னவன். தலையசைத்து உஹும் போதும்பா. இப்படி ஒருவரை ஒருவர் பாராட்டிக் கொண்டே இருந்தால் வேறு வேலை நடக்காது. நான் கிளம்புறேன். இரவே பயணம். நாளைக்கே நீ சொன்னது போல உறவு நட்பு எல்லோரிடமும் சொல்லி விடுகிறேன் என்று சொல்லி விடை பெற்றார் சந்தானம். விபாகரனுக்கு வாக்களித்தது போலவே அவரிடம் வந்தவர் போனவர் எல்லோரிடமும் அவன் கேட்டது போல தேவைகளை சொல்லி பெண் தேடலானார். பையன் ரொம்ப நல்லவன். பார்க்கவும் ராஜா மாதிரி நன்றாக இருப்பான். ஒரு கெட்ட பழக்கமும் கிடையாது. சிகரெட் கூட பிடிக்க மாட்டான். தகப்பனார் இறந்த பிறகு அக்கா வீட்டிலே இருந்து படித்தான். அந்த அக்கா வளர்ப்பிலேதான் பையன் இவ்வளவு நல்லவனாக உருவாகி இருப்பதே.
பத்து வயதில் பையனும் பன்னிரண்டு வயதில் பெண்ணுமாக அந்த அக்கா பிள்ளைகள் பெற்றோரை இழந்து இப்போது அனாதைகளாக ஆகிவிட்டார்கள். அவர்கள் பொறுப்பை நன்றிக்கடன் மறவாத இந்த பையன் ஏற்றிருக்கிறான் ஏற்று இருக்கிறான். பிள்ளைகள் தாயாருக்காக ஏங்குகிறார்கள். அந்த பிள்ளைகளுக்கு நல்ல அம்மாவாய் பிரியமாக பரிமாறி பராமரித்து வளர்க்கக்கூடிய ஒருத்தி தேவைப்படுகிறாள். தனக்கு மனைவி வேண்டும் என்பதை விட முக்கியமாக அக்கா மகளுக்கு வீட்டில் பெண் பிள்ளை துணை வேண்டும் என்பதற்காகவே பையன் கல்யாணம் செய்து கொள்ள உத்தேசித்திருக்கிறான். கான்வென்ட்டில் படிக்கும் பிள்ளைகள். அதனாலே பெண்ணுக்கு இங்கிலீஷ் தமிழ் எழுத படிக்க தெரிந்திருக்க வேண்டுமாம். மிக முக்கியமாக இரண்டு பிள்ளைகளையும் பாசமாக பார்த்து வளர்க்க வேண்டும். பெண்ணுக்கு தேவை இந்த குணங்கள் மட்டுமே. சொத்து பத்து என்று எந்த எதிர்பார்ப்பும் கிடையாது. ஏற்கனவே மணமாகி கணவனை இழந்தவர்கள், மன மணவிலக்கு பெற்றவர்கள், நடமாட்டத்தை குறுக்காத அளவில் சிறு ஊனங்கள் உள்ளவர்களாக இருந்தாலும் பரவாயில்லை. அந்த பிள்ளைகளை தாயாக பொறுப்பாக வளர்க்க வேண்டும், அவ்வளவே. தொழில்துறை நண்பர்கள், உறவினர்கள் எல்லோரிடமும் இப்படி ஒரு பெண் பற்றி விசாரிக்கும்படி சந்தானம் தன் தனிப்பட்ட வேண்டுகோளாக கேட்டுக் கொண்டார். அவரது முயற்சியில் இந்த விபரங்கள் எல்லாம் கசிந்து நாலாபுறமும் தமிழ் கூறும் நாளுலகம் முழுவதும் பரவியது. ராஜபாளையம் அருகே ஒரு சிற்றூருக்குப் போய் சேர்ந்தது. ஊர் மக்கள் அனைத்து பேருமே ஒருவருக்கொருவர் உறவும் நட்புமாக ஒரே குடும்பம் போல வாழ்ந்து வந்தார்கள். ஊரின் அத்தனை மக்களையும் பெரிதான சண்டை சச்சரவு எதுவுமின்றி ஒரே மாலையில் கட்டிய பூக்களைப் போல தன் செல்வாக்கிலேயே சேர்ந்து வாழ வைத்துக் கொண்டிருந்தவர் பண்ணையார் பண்ணை வீட்டு ஐயா. யார் வீட்டில் நல்லது கெட்டது எது நடந்தாலும் முதல் அறிவிப்பு அவருக்குதான் போகும். மனைவியோடு வந்திருந்து நல்லபடியாக நடத்தி கொடுப்பதோடு சிறப்பான முறையையும் செய்துவிட்டு போவார். தகராறுகளும் முதலிலேயே அவரது நாட்டாமைக்குதான் போகும். அநேகமாக அவரது சொல்லுக்கு கட்டுப்பட்டு தீர்ந்துவிடும். இந்த மாதிரி ஒரு பையனுக்கு பெண் தேடுகிறார்கள் என்ற தகவலும் அவரது காதுக்கு வந்தது. அன்று வார கூட்டம் போடுகிற நாள். கட்டாயம் எல்லோரும் கலந்தாக வேண்டும் என்கிற மாதிரி கூட்டம் அல்ல. ஆனால் ஊர் சவுக்கடியில் அமர்ந்து பண்ணை வீட்டாரையா கணக்கு வழக்கு பார்த்து பணப்பட்டுவாடா செய்வார். அப்படி அவர் அங்கிருக்கிற நேரத்தில் ஊராரும் சேர்ந்திருந்து ஊர் விவரம் பேசுவார்கள். பாதி இதனாலேயே ஊரின் சிறு சிறு விவரங்கள் பெரிதாகாமல் அங்கேயே அமுங்கிவிடும்.
அன்று திருநெல்வேலியில் தொழில் தொடர்பு வைத்திருந்த முத்தரசுதான் இந்த செய்தியை கொண்டு வந்தார். கொண்டு வந்த செய்தி எல்லோருக்குமே சற்று வியப்பாகத்தான் இருந்தது. காதல் கத்திரிக்காய் என்று பெற்று வளர்த்த இடத்தில் கால் சரியாமல் பொண்டாட்டி பின்னாலே ஓடுகிற பிள்ளைகள் பெருகி பெருகிவிட்ட இந்த காலத்தில் அக்கா மக்களுக்காக வாழ்க்கையை விட்டு கொடுக்கிற இப்படி ஒரு பிள்ளையா என்று பண்ணையார் ரொம்பவும் ஆச்சரியப்பட்டார். நன்றாக விசாரித்தாயா முத்து? பையனுக்கு நோய் நொடி ஏதாவது இருக்கப் போகிறது என்றார் சந்தேகமாய். அப்படி இல்லையாம் மாமா, விஷயம் சொன்னது என் தங்கச்சிக்கு நாத்தனார் வீட்டுக்காரர். அவருக்கு ரொம்ப தெரிந்த சிநேகிதர் தான் பெண் தேடுகிறவராம். அவரும் ரொம்ப நல்ல மனிதர். பையன் சொக்க தங்கம் என்று சத்தியமே செய்கிறாராம். தன்னை வளர்த்த அக்கா பிள்ளைகள் அதுகளை நல்லபடியாக பார்த்து கொள்ள வேணும் என்பது மட்டும்தான் கண்டிஷனாம். அதிலும் பெண்ணுக்கு இரண்டும் கெட்டன் வயதாகி விட்டது, பெண் துணை வேணும் என்று நினைக்கிறார்களாம் என்றான் முத்தரசு. அப்படியானால் கொஞ்சம் பெரிய பிள்ளைகள்தான். அந்த பொறுப்பை ஏற்கிற பெண் கிடையா கிடைப்பது கொஞ்சம் கஷ்டம்தான் என்றார் பண்ணையார். அதுக்காகத்தான் மாமா, அவன் ரொம்ப புது பெண்ணை கேட்கவே இல்லை. புருஷன் செத்து போய் அத்து விட்டு தனியாக போன பெண்ணுங்களே போதுமாம். இன்னும் ஏதாவது ஊனம் கீனம் என்றாலும் பரவாயில்லையாம் மாமா என்று அதிசயமாய் சொன்னான் முத்தரசு. மெய்யாலும் இது நியாயம்தான். ஆனால் முத்து ஒருவேளை கடன் கிடன் நிறைய இருந்து இப்படிப்பட்ட பெண்கள் மூலம் பணம் நிறைய கிடைக்கும் என்று எதிர்பார்க்கிறானோ என்னவோ? அப்படியும் இல்லை மாமா, தான் அக்கா பிள்ளைகள் நன்றாக இருப்பதுதான் முக்கியம். மற்றபடி கடி கட்டின சேலையோடு வந்தாலும் வைத்து காப்பாற்றுவதாக சொல்லுகிறானாமே என்று முத்தரசு கூறவும் ஆஹா ஆஹா என்றார் பெரியவர் திருப்தியோடு. அது மட்டும் முற்றிலும் நிச்சயமாக இருந்தால் பலராமா, உன் தங்கச்சி மகளுக்கு பார்க்கலாமே. அது கூட நொந்து போய் வந்த பொண்ணு. ஐயோ ஆமாம் சித்தப்பா, தெரியாத்தனமாக ஒரு ராட்சசனுக்கு கட்டி கொடுத்து பெண் அரை உயிராக திரும்பி வந்தாள். எங்கள் தங்கத்துக்கு இப்படி ஒரு வாழ்வு கிடைக்குமானால் அந்த பிள்ளைகளை பொன் போல பார்த்து கொள்வாளே. நான் நாம் போய் பேசி முடித்து விடுவோமா சித்தப்பா? அந்த பலராமன் ஆர்வத்தோடு கேட்டான். பொறு பலராமா, இதில் அவசரம் வேண்டாம். ஒரு தரம் தாங்க முடியாத அளவு கஷ்டப்பட்டு விட்ட பின் சும்மா வீட்டில் இருந்தாலும் பரவாயில்லை. மறுபடியும் உலைக்குள் மட்டும் நிலை நேர்ந்துவிடக்கூடாது என்பது ரொம்ப முக்கியம். அப்புறம் பிள்ளை ஒரேயடியாக உடைந்து போகும். எதற்கும் முதலில் நன்றாக விசாரிப்போம். நிச்சயமாக நல்லதுதான் என்று தெரிந்தால் அப்புறமா வீட்டு ஆளுங்களுக்கு சொல்வோம். அதுவரை பெண் பிள்ளைகளுக்கு அனாவசியமாக நம்பிக்கை கொடுக்கக்கூடாது என்று பண்ணையார் சொன்னதை எல்லோரும் ஒத்துக்கொண்டனர். பையனது பணியிடம், பழக்க வழக்கங்கள், சொந்த ஊர், சொத்து பத்து, ஆரோக்கியமும் எல்லாம் விசாரிக்க ஏற்பாடு நடந்தது. பணியிடத்தில் கெட்டிக்காரன் என்ற பெயர் வாங்கியிருப்பதும் மேற்கொண்டு முன்னேற வழி இருப்பதும் தெரிய வந்தது. லோன் போட்டு சொந்தமாக பிளேட் வாங்கி மாதா மாதம் அதற்கு பணம் கட்டி வருவது பற்றி அறிந்தபோது அதில் குறைபட ஒன்றுமில்லை என்றார் பண்ணையார். அக்கத்துக்கான கடன் கட்டி முடிந்ததும் சொந்த வீடு ஆகிவிடுமே. யோசித்து எடுத்திருக்கும் நல்ல முயற்சிதான் என்று பாராட்டினார். கேட்டு பார்த்து அறிந்த அளவில் ஆரோக்கிய கே ஆரோக்கிய கேடு இருக்கவில்லை. யாருடனும் தகராறு பண்ணியதாகவும் தகவல் இல்லை. கெட்ட பழக்கங்கள் அடியோடு இல்லை. வேலைக்காரம்மா, அக்கம் பக்கத்தார் எல்லோரும் நல்ல விதமாகவே சொன்னார்கள். நடக்க இருந்த திருமணம் நின்றதில் கூட விபாகரனை குற்றம் சொல்வோர் யாரும் இல்லை. கதை முடிந்தது. இதே கதை இன்னொரு தொடரும். சப்ஸ்கிரைப், லைக், ஷேர், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.